Vennila விஜய்க்கு திருட்டு கல்யாணம், பசுபதி அண்ட் ராகினி போட்ட பிளான், இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ காவிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் விஜய்க்கு தெரிஞ்ச உடனேயே இந்த உலகத்திலேயே நான் மட்டும் தான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மொத்த சந்தோஷத்தையுமே காவிரி மேலே கொட்டுறாரு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு நாளைக்கு என் கூட நீ ஃபார்ம் ஹவுஸ்க்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியாவும் விஜய் கூப்பிடுறாரு காவிரியை. உடனே காவிரியும் சரி அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் விஜயோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனதுமே காவிரியை தன்னோட உள்ளங்கையில் வச்சு பொக்கிஷமாக பாதுகாக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் தாங்குறாரு. இந்த ஒரு தருணமே எனக்கு போதும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப காவிரியும் பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் சாரதா கால் பண்ணி பொருட்காட்சிக்கு அப்பளம் கேட்டு ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க, நானும் கூட வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் காவிரி விஜயோட இருக்கிறதுனால சாரதா கிட்ட மாட்டிக்குவோம் அப்படிங்கிறதுனால காவிரி வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் காவிரி கிட்ட இருந்த ஃபோனை வாங்கி காவிரி போலவே சாரதா கிட்ட பேசி சமாளித்து பொருட்காட்சிக்கு வராதபடி தடுத்துடுறாரு. இதுக்கிடையில விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, வெண்ணிலாவும் நானும் இனி இங்கே இருக்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு வந்த வெண்ணிலாவோட மாமா பசுபதி அண்ட் ராகினி கிட்ட நான் இருந்து வெண்ணிலாவை கூட்டிட்டு கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் இவர் போயிட்டா விஜயம் காவிரியையும் பிரிக்க முடியாதே அப்படிங்கிற பயத்தில் ராகினி அண்ட் பசுபதி வெண்ணிலாவோட மாமா மனசை குழப்பும்படியா காவிரி பற்றி தப்பா சொல்லி விஜயோட மனசுல வெண்ணிலா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எல்லாமே பொய் சொல்லி சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் சிக்கின வெண்ணிலாவோட மாமா பசுபதி ராகினி சொல்றதை கேட்டுக்கிட்டு அந்த சூழ்ச்சியில சிக்கின வெண்ணிலாவோட மாமா பசுபதி அண்ட் ராகினி சொல்றதை கேட்டுக்கிட்டு வெண்ணிலாவை கூட்டிட்டு போகாம இருக்க போறாரு. அத்தோட எப்படியாச்சும் சதி பண்ணி வெண்ணிலாவோட கழுத்துல விஜயை தாலி கட்ட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி கோவிலுக்கும் விஜயை வர சொல்லி ட்ராமா பண்ண போறாங்க. ஆனா இந்த ட்ராமா தான் வெண்ணிலாவுக்கு கடைசி ட்ராமாவா இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப விஜய் வெண்ணிலாவுக்கும் வேற ஒருத்தவங்களுக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சு வெண்ணிலா காவிரியோட வாழ்க்கையில குறுக்கிடாதபடி ஒரு சம்பவத்தை செய்ய போறாரு. ஸோ எனவே அது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.